இந்த படத்தில் கதைக்குள்ளே ஒரு சின்ன விஷயத்தை நாங்கள் ஆட் பண்ணியிருந்தோம். என்ன அப்படின்னா, தமிழ் தேசிய போராளி பசுபதி பாண்டியன் அவர்களுடைய புகைப்படத்தை இந்த படத்தில் வந்துட்டு பின்புலத்தில் வச்சுருந்து இந்த கதைக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்றக்காண்டி. ஏன்னா தென் மாவட்டம் பேஸ் பண்ணி ஒரு கதை பண்ணுறோம், அந்த கதைக்குள்ளே வந்துட்டு இது தேவை அப்படின்றத வச்சுருந்தோம். அந்த போர்டை வந்துட்டு நீங்கள் டீஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சென்சார் போர்டில் சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னா, அடுத்தவங்க சொல்கிறாங்க இந்த படத்தில் காட்டப்பட்ட அத்தனை லீடர்ஸையும் நீங்கள் டீஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றாங்க.
அனைவருக்கும் வணக்கம். விஜய் விஸ்வாவா நான். அண்ட் இது ப்ரெஸ் மீட்டை திருப்பி thank பண்ணுற மீட்டிங்கில் இருந்தால் கூட நான் வந்து ஆண்டனினாவுக்கு thank பண்ணணும். அந்த எல்லோரும் சொல்லிட்டாங்க, ரிவீல் பண்ண வேணாம்னு நினச்சோம், பட் சொல்லிட்டாங்க அந்த 7 வருஷம் கஷ்டப்பட்டாருன்றது உண்மைதான். இவர் இந்த படத்தை இந்த இடத்துக்கு கொண்டு வரதுக்கு எவ்வளோ வழி அனுப்பிச்சிருக்காரு அவருக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் நான் அவருக்கு திருப்பி நான் thank பண்ண விரும்புகிறேன். அண்ட் ஆரம்பத்துலேருந்தே வந்த இந்த படத்துக்கு வந்த ராமையா அண்ணன், கணேஷ் தேவர் அண்ட் பெங்களூர் ப்ரொடியூசர், அவங்கெல்லாம் என்னென்ன காஸ்ட்னு தெரியாது. கணேஷ் அண்ணன் வந்து பேரே கணேச தேவர்னு சொல்லுவோம், ராமையா சார் வந்து செட்டியார்னு சொல்லுவோம், இவரும் கூட அந்த கேஸ்ட் தான். ஸோ இங்கே என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த சாயமில் ஓப்பனாகவே சொல்லணும்னா சமீப காலமாக இயக்குனர் நிறையா ஒரு வீடியோலாம் போட்டுகிட்டே இருந்தார் அண்ணன். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டுமே அவர் நோக்கி போயிட்டுருக்காரு. நீங்கள் saayam சொல்லிட்டு எதுக்கு குறிப்பிட்ட சமூகத்தை நோக்கி போயிட்டுருக்கீங்க, காயம் சாயம்ன்ற ஒரு விஷயத்தை எதுக்கு நீங்கள் வச்சுட்டு போயிட்டுருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போது எனக்கு கூட அது இருந்தது, ஒரு குறிப்பிட்ட சமூகம் பற்றி ஏன் அண்ணா போயிட்டுருக்காரு அப்படின்னு. பட் அவரை சுற்றி இருந்த எல்லாருமே எல்லா ஜாதியும் கலந்து தான் இருந்தாங்க. எங்கள் டீமில் எல்லாருமே தான் இருந்தாங்க. பொதுவாகவே எல்லா இடத்துலையும் எல்லாமே இருப்பாங்க. பட் இங்கே நாங்கள் நாட்டே வந்து இந்த ஜாதின்ற ஒரு விஷயத்தை எடுத்துருக்கிறனால நான் இதை இந்த மேடையில் சொல்ல வேண்டியிருக்கு. அண்ட் இயக்குனருடைய வழி, அவர் எந்த வழியில் போகிறாரோ அவருடைய விஷயந்தான், அதை நாங்கள் தலையிட முடியாது. அண்டு இந்த படத்தில் எல்லோரும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த படத்தை விட்டு கொஞ்சம் வெளியே கூட சொல்லணும் அப்படின்னு கேட்டால், நான் எந்த பொது மேடைக்கு போனாலும் பேச கூப்பிடுவாங்க. கூப்பிட்டோடனே இந்த மாதிரி abi saravanan அப்படின்னோடனே நான் போய் நான் கேரள நாட்டு இளம் பெண்களை, டூரிங் டாக்கீஸ், பட்டதாரி, மாயநதி, saayam பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு 4 படத்தை சொல்லிடுவேன். அது சொல்லி முடிக்க எனக்கு வந்து ஒரு நிமிஷம் கூட ஆகாது. குறைஞ்சது ஒரு 45 செகண்டில் சொல்லி முடிச்சிடுவேன். ஆனால் அந்த அந்த 45 செகண்டில் அந்த 4 படத்தை சொல்கிறதுக்கு நான் பட்ட வலி எனக்கு மட்டும்தான் தெரியும். இந்த saayam படம் பண்ணுறப்போ எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது மனசில், என்னென்னா கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒவ்வொரு ஹீரோக்கும் முன்னாடி ஒரு பேர் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பேர் எனக்கு வாங்கி கொடுக்கும் அப்படின்னு படம் கமிட் பண்ணுறப்ப எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த படத்தில் ஒர்க் பண்ணுறப்ப அந்த நம்பிக்கை இருந்தது. படம் முடிச்சதுக்கப்புறம் அந்த நம்பிக்கை இருக்குது. இந்த நம்பிக்கை எல்லாமே வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. மீடியா is a powerful தான் அண்ணா சொன்ன மாதிரி. அண்டு சமீப காலங்களில் saayam ஜாதி பற்றி நிறைய படங்கள் வந்தால் கூட இந்த படத்தில் நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரே ஒரு கருத்து வந்து, ஜாதி படிக்கிறப்ப பார்க்கவே பார்க்காதீங்க, பார்க்கவே பார்க்காதீங்க. அதுலேயும் முக்கியமாக படிச்சுட்டு இருக்கப்போ கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க, உங்கள் லைஃப் நல்லா இருக்குன்றது தான். ஸோ எந்த சமூகத்தையும் தாழ்த்தியோ இல்லை உயர்த்தியோ இதை சொல்லவே இல்லை. கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். அண்டு மியூசிக் கண்டிப்பாக சொல்லணும். நாக உதயன் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் கேட்ட யாருமே இந்த பாட்டு பிடிக்கலன்னு சொல்ல அந்த அளவுக்கு அந்த மியூசிக் இருக்குது. Naga and editor, dance master and ரெண்டு டெக்னீஷியன்ஸ், ஃபோட்டோகிராஃபர்ஸ்லேருந்து டிசைனர் வரைக்கும் இப்போ கூட ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ ஆண்டனி அண்ணா மேலே நிறையா கம்ப்ளைண்ட் இருக்குது, பணம் அங்கே கொடுக்கல இங்கே கொடுக்கலன்னு. பட் அவருக்கு மட்டும் தான் தெரியும் இந்த ஷூட்டை முடிக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னு. எனக்கு தெரிஞ்சு நான் ஒர்க் பண்ண படங்களில் பணம் போய் சேராட்டி கூட டெக்னீஷியன் இன்ன வரைக்கும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து அவருடைய அன்புக்காக மட்டும்தான். அது இப்போ 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கூட டிசைனர் பேசிகிட்டு இருந்தார். ஸோ இவர் ஒருத்தருக்காக எல்லாருமே ஓடிட்டுருக்காங்க. அவரோட நம்பிக்கைக்காக நாங்களும் காத்துட்ருக்கோம், உங்களோட சப்போர்ட்டுக்காக. அண்டு எல்லோரும் என்ன ஒரே ஒரு தடவை மன்னிக்கணும், ஏன்னா ஷூட்டிங் போயிட்டுருக்கு ஆவடியில். நான் அங்கேருந்து தான் வந்தேன், இப்போ உடனே போகணும். ஸோ மற்றதான் அவங்க கண்டிப்பாக பண்ணுவாங்க. உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. அடுத்த படம் வந்து பிரம்ம முகூர்த்தம் அப்படின்ற ஒரு படம் இப்போ ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அடுத்த அதிதியம் ஸ்டார்ட் ஆக போகுது. உங்களோட சப்போர்ட் எனக்கு என்றைக்குமே தேவை. நன்றி, வணக்கம்.
இந்த படத்தின் இயக்குனர் antony samy அவர்களை பேச அழைக்கிறேன்.
இந்த சந்திப்பிற்கு வருகின்றக்கூடிய அனைத்து பத்திரிகை, ஊடக, இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் saayam புடுகளின் சார்பாகவும் எனது சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருமே படத்தை பற்றி சொல்லிட்டாங்க, நீங்களும் படத்தை பார்க்க போகிறீங்க. கிட்டத்தட்ட ஒரு 7 வருட போராட்டம். ஒரு 100 முறை இந்த படத்தை வந்து கைவிட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி ஊருக்கு போய் போய் திரும்பி வந்து இந்த படத்தை எடுத்து இன்றைக்கி முடிச்சிருக்கோம். பிப்ரவரி 4ஆம் தேதி இந்த படம் வெளியிடுவதற்கு தயாராக இருக்குது. இந்த நிமிடம் வரைக்கும் கஷ்டங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள், எதிர்ப்புகள் தான் நிறையா வருது. கஷ்டம், போராட்டம் இதெல்லாம் சமாளித்து வந்துடலாம் போல் இருக்குது. பட் எதிர்ப்புகளை சமாளிக்க முடியலை. அது எந்தெந்த வழியிலலாம் வருதுன்னு எங்களால் அதை ஜீரணிக்கவே முடியலை. திரையரங்கு உரிமையாளர்கள் கூட காலையிலேருந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். ஸ்பெசிஃபிக்காக saayam படத்தை நீங்கள் தென் மாவட்டங்களில் போடாதீங்க அப்படின்றாங்க. அப்படி என்ன அந்த படத்தில் இருக்குன்னு எனக்கும் தெரியலை, நீங்கள் தான் பார்த்து சொல்லணும். சென்சார் போர்டில் போனால் அங்கே பிரச்சனை. இது வரைக்கும் எத்தனையோ திரைப்படங்களில் நான் பார்த்த வரைக்கும் எத்தனையோ நேஷ்னல் லீடர்ஸ், ஐயா முத்துராமலிங்க தேவராக இருக்கட்டும், நேதாஜியாக இருக்கட்டும், அம்பேத்கராக இருக்கட்டும், பாரதியாராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் நம்ம தேசிய தலைவராக தான் பார்த்துருக்கோம். அப்படி தான் நிறைய படங்கள்லாம் வச்சுருக்காங்க, அவங்களோட புகைப்படங்களை வச்சுருக்காங்க. இந்த படத்தில் கதைக்குள்ளே ஒரு சின்ன விஷயத்தை நாங்கள் ஆட் பண்ணியிருந்தோம். என்ன அப்படின்னா, தமிழ் தேசிய போராளி பசுபதி பாண்டியன் அவர்களுடைய புகைப்படத்தை இந்த படத்தில் வந்துட்டு பின்புலத்தில் வச்சுருந்து இந்த கதைக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்றக்காண்டி. ஏன்னா தென் மாவட்டம் பேஸ் பண்ணி ஒரு கதை பண்ணுறோம், அந்த கதைக்குள்ளே வந்துட்டு இது தேவை அப்படின்றத வச்சுருந்தோம். அந்த போர்டை வந்துட்டு நீங்கள் டீஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சென்சார் போர்டில் சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னா, அடுத்தவங்க சொல்கிறாங்க இந்த படத்தில் காட்டப்பட்ட அத்தனை லீடர்ஸையும் நீங்கள் டீஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றாங்க. 4ஆம் தேதி ரிலீஸ் வச்சதுனால நான் அதை ஒத்துக்கிட்டேன், இல்லைன்னா கண்டிப்பாக நான் அதை ஒத்துக்கிற மாட்டேன். இதுக்கு என்ன ரீசன் எனக்கு தெரியல. படம் பார்த்துட்டு தயவு செய்து உங்களை காலெல்லாம் விழுந்து கெஞ்சி கேட்குறேன், ஊடக நண்பர்களும் பத்திரிகையாளர்களும் இந்த படத்தை பார்த்துட்டு ஏன் எதற்காண்டி இந்த போட்டோலாம் வச்சோம், இந்த வசனத்துக்கு இந்த போட்டோவுக்கு என்ன சம்மந்தம், இந்த கதைக்கும் இந்த போட்டோஸுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்றத நீங்கள் தயவு செய்து நீங்கள் அதை நீங்கள் எனக்கு புரிய வைக்கணும். ஏன்னா ஒரு அதிகாரிகள்கிட்ட போய் நான் எப்படி சண்டை போடுறேன்னு தெரில. ஒரு டைரக்டராக நான் பட்ட கஷ்டங்களுக்காண்டி நான் எல்லாத்தையும் மனசுக்குள்ளே போட்டு புதைச்சிக்கிட்டு சரின்ட்டு வந்தோம். அதே மாதிரி ஒரு சில கார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எத்தனையோ படத்தில் ஒரு 2 வரியில் 3 செகண்டில் போடுவாங்க. இந்த படத்துக்கு மட்டும் ஒரு 8 செகண்ட் நீங்கள் கார்டு போட்டாகணும் அப்படின்றாங்க. அதுவும் எனக்கு ஏன்னு தெரில. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்தித்து இந்த படம் வெளிவர இருக்குது. உங்களோட சகோதரனாக உங்கள் வீட்டில் ஒருத்தன் படம் பண்ணால் நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எனக்கு அதை மட்டும் நீங்கள் பண்ணி கொடுங்க போதும். ரொம்ப நன்றி.